தொடக்க நூலிலிருந்து வாசகம் ஈசாக்கு முதிர்ந்த வயதை அடைந்தபோது அவர் கண்களின் பார்வை போயிற்று அவர் தம் மூத்த மகன் ஏசாவை அழைத்து என் மகனே என்றார் ஏசா இதோ வந்துவிட்டேன் என்றான் அவர் அவனை நோக்கி இதோ பார் எனக்கு வயதாகிவிட்டது சாவு என்னால் வருமோ என்று அறியேன் இப்பொழுது உன் கருவிகளான வில்லையும் அம்பு கூட்டையும் எடுத்துக்கொள் காட்டுக்கு போ வேட்டையாடி எனக்கு வேட்டைக்கறி கொண்டு வா நான் விரும்பும் முறையில் சுவையான உணவு வகைகளை சமைத்து என்னிடம் கொண்டு வா நான் அவற்றை உண்பேன் நான் முன் உனக்கு மனமாற ஆசி வழங்குவேன் என்றார் ஈசாக்கு தம் மகன் ஏசாவிடம் பேசியதை ரெபேக்கா கேட்டுக்கொண்டிருந்தார் வேட்டையாடி வேட்டைக்கறி கொண்டு வருமாறு ஏசா காற்றுக்கு புறப்பட்டவுடன் ரெபேகா தம்முடன் வீட்டில் வைத்திருந்த தம் மூத்த மகன் ஏசாவின் உடைகளில் சிறந்தவற்றை தம் இளைய மகன் யாக்கோபுக்கு உடுத்துவித்தார் அவன் கைகளையும் மிருதுவான கழுத்தையும் வெள்ளாட்டு குட்டியின் தோளால் மூடினார் அவர் சுவையான உணவு வகைகளையும் தாம் சுட்ட அப்பங்களையும் தம் மகன் யாக்கோபின் கையில் கொடுத்தார் அவனும் அவற்றை தன் தந்தையிடம் எடுத்து சென்று அப்பா என்று அழைத்தான் அவரும் மறுமொழியாக ஆம் மகனே நீ எந்த மகன் என்று கேட்க யாக்கோபு தன் தந்தையிடம் நான் தான் உங்கள் தலைப்பேரான ஏசா நீங்கள் சொன்னவாறு செய்திருக்கிறேன் எழுந்து உட்கார்ந்து என் வேட்டை பதார்த்தங்களை உண்டு மனமாற எனக்கு ஆசி வழங்குங்கள் என்றான் ஈசாக்கு தன் மகனை நோக்கி மகனே இது உனக்கு இவ்வளவு விரைவில் எப்படி அகப்பட்டது என்று கேட்க அவன் உம் கடவுளாகிய ஆண்டவரால் தான் எனக்கு இது நிகழ்ந்தது என்றான் ஈசாக்கு யாக்கோவிடம் மகனே அருகில் வா நீ உண்மையிலேயே என் மகன் ஏசாதானா என்று நான் உன்னை தடவி பார்த்து தெரிந்து கொள்வேன் என்றார் யாக்கோபு தன் தந்தை அருகில் வந்தான் ஈசாக்கு அவனை தடவி பார்த்து குரல் யாக்கோபின் குரல் ஆனால் கைகளோ ஏசாவின் கைகள் என்றார் அவன் கைகள் அவன் சகோதரன் ஏசாவின் கைகளைப் போல் ரோமம் அடர்ந்தவையாக இருந்ததால் அவனை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை எனவே அவனுக்கு ஆசி வழங்கினார் மீண்டும் அவர் நீ உண்மையிலேயே என் மகன் ஏசாதானா என்று வினவ அவனும் ஆம் என்றான் அப்பொழுது அவர் மகனே உண்பதற்கு வேட்டை பதார்த்தங்களை கொண்டு மனமாற நான் உனக்கு ஆசி வழங்குவேன் என்றார் அவ்வாறே யாக்கோபு கொண்டு வர அவர் அதை உண்டார் பின் அவன் திராட்சை ரசம் கொண்டு வர அவர் அதை குடித்தார் அப்பொழுது அவன் தந்த ஈசாக்கு அவனை நோக்கி மகனே அருகில் வந்து என்னை முத்தமிடு என்றார் அவனும் அருகில் போய் அவரை முத்தமிட ஈசாக்கு அவன் அணிந்திருந்த ஆடைகளின் நறுமணத்தை முகர்ந்து ஆசி வழங்கி உரைத்தது இதுவே இதோ என் மகனிடமிருந்து எழும்பும் நறுமணம் ஆண்டவரின் ஆசி பெற்ற விளை நிலத்தின் வாசனையாம் வானின் பனித்துளியும் மண்ணின் செழுமையும் மிகுந்த தானியமும் திராட்சை ரசமும் கடவுள் உனக்கு வழங்குவாராக நாடுகள் உனக்கு பணி புரிந்திடுக மக்கள் உனக்கு பணிந்திடுக உன்றன் சோதருக்கு தலைவன் நீ ஆகிடுவாய் உன் அன்னையின் மைந்தர் உன்னை பணிந்திடுவர் உன்னை சபிப்பார் சாபம் பெறுக உன்னை வாழ்த்துவார் வளமுற வாழ்க என்று ஆசி வழங்கினார் ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைமுறை